ஜி.பி. சதுர்புஜனின் சிறுகதை மதுரை வீடு. ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி. சதுர்புஜன். ச்சே, மதுரையில அந்த வீட்டை மட்டும் உங்க அம்மா வித்திருக்காட்டி நீங்கள்லாம் இந்நேரம் கோடீஸ்வரர்களாக்கும். அந்த ஏரியாவெல்லாம் இப்போ கிரவுண்ட் ரேட் எங்க போயின்னு இருக்கு தெரியுமா? பழைய பள்ளித்தோழி சீதாவுடைய அப்பா போய் சேர்ந்ததை கேட்கப் போன இடத்தில் என்ன பேசுவதென்று தெரியாமல் ஏதாவது பேச வேண்டுமே என்று சாதாரணமாகத்தான் கேட்டு வைத்தாள் சீதா. ஆனால் எனக்கோ ஒரு பெரிய ரணத்தை கிளறிய எரிச்சல். எத்தனை நாளானாலும் இது போகாதோ? ஒன்றா இரண்டா பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன அந்த வடக்கு வீதி வீட்டை தாரை வார்த்தை கொடுத்து. ஆனால் எனக்கோ நடந்து முடிந்ததெல்லாம் இதோ இன்று இந்த நிமிடத்தில் கண்ணெதிரே நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சி போல் தோன்றுகிறது. ஜீரணிக்க முடியாத அனுபவத் திரள்களாய் தினம் தினம் தொண்டை குழியில் சிக்குகிறது. ஆஹா, பெருமாள் கோயிலை ஒட்டி எவ்வளவு அருமையான வீடு! கோயில் பின்சுவர் ஒட்டி முழு நீளத்திற்குமான தெருவில் எண்ணி நான்கே வீடுகள். ஒவ்வொன்றும் விசாலமாய் வசதியாய் வனப்புடன் கம்பீரமாய். பெருமாள் கோயில் பின்பக்கம் என்று சொன்னால் போதும், முகவரி என்று யாரும் எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. பெரிய சுப்புவுடைய வீடா, அவருடைய பொண்ணா நீ என்று உடனே அடையாளம் கண்டுவிடுவார்கள். அத்தனை பிரசித்தம். வீடா அது, பெரிய மாளிகை, அப்படித்தான் சொல்ல வேண்டும். இன்று நான் முடங்கி கிடக்கும் சென்னை அசோக் நகர் பிளாட்டை எண்ணி பார்த்தால் குருவிக்கூடாய் தெரிகிறது எனக்கு. என்னையே நொந்து கொள்வதைத் தவிர வேறெதுவும் செய்ய தோன்றவில்லை. என்னதான் செய்வது? வீட்டை விற்று தொலைத்த அம்மா பேரிலும் கோபம் கொப்பளித்தது. சீதா விடவில்லை. இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு சுஜா, நாங்க எல்லாரும் லீவு விட்டா பக்கத்துல இருந்த எங்க தாத்தாவாத்துக்கு வருவோம். லீவுக்கு தாத்தாவாத்துக்கு வந்தாலும் படுக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கு தான் ஆத்துக்கு போவோம். மற்ற நேரமெல்லாம் அங்கேயே உங்க பெருமாள் கோயில் தெரு பங்களாவில் தானே ஓடி ஆடின்னு இருப்போம். அந்த வாசல் திண்ணை கடல் மாதிரி, அந்த ரேழி, அந்த பிறைகள், அதுல மரப்பாச்சி, அதையும் தாண்டி அந்த பிரம்மாண்டமான கூடம், தாவாரம், தடி தடியா அந்த தூணெல்லாம். அந்த கூடம் ஒன்னே போதுமேடி, எவ்வளவு ஒசரமா இருக்கும் அந்த செவரெல்லாம். இப்ப நீங்க இருக்கிற பிளாட்டை விட நாலு மடங்கு ஒசரம் இருக்காது? உங்களோட மொத்த பிளாட்டும் எல்லா ரூமையும் பால்கனியும் கூட சேர்த்தாலும் அந்த கூடத்து அளவு கூட வராதேடி. அந்த கூடத்து ஊஞ்சல்ல நேரங்காலம் போறது தெரியாம நாள் பூரா விளக்கு வைக்கிற வரைக்கும் என்னமா ஆடின்னு இருப்போம். அந்த கோடியாத்து ரேவதி கூட வாய் ஓயாம ஆடிண்டே பாடின்னு இருப்பாளே, அது என்ன பாட்டு? ஆகாய பந்தரிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மான்னு.
அந்த மாதிரி ஒரு வீடும் ஊஞ்சலும் அந்த மிதப்பும் இனிமே வருமாடி? எனக்கு உள்ளே பொங்கிக் கொண்டே வந்தது. அவளோ விடுவதாக இல்லை. அப்புறம் அந்த கூடத்திலேருந்து சமையலுள் வழியா முத்தத்துக்கும், முத்தத்திலேருந்து கூடத்துக்கு வர அந்த இருட்டு ரேழிக்குமா எத்தனை தடவை சுத்தி சுத்தி ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடி இருப்போம். அந்த மாடிப்படி கீழே உட்காந்துண்டா கண்டுபிடிக்கவே முடியாதே. ஞாபகம் இருக்கா உனக்கு? அங்க உட்காந்துட்டு பேன்னு நான் கத்தின உடனே கோமு பயந்தடிச்சு ஆட்டத்துக்கே வரலன்னு அழுது ஓடினது. அப்புறம் அவ அம்மா கூட தேத்தி கூட்டிட்டு வந்தாளே. ஆனா இப்ப பாரு, உன் பையனுக்கு பந்தை போட்டு விளையாடுறதுக்கு கூட இந்த ஊர்ல இடத்த தேட வேண்டியிருக்கு. வீட்டை விடு, அந்த தோட்டம் அப்பப்பா எவ்வளவு பெருசு. தென்னை மரம் என்ன, கொய்யா மரம் என்ன, மாமரம் என்ன, எலுமிச்சை கூட நிறைய இருந்தது இல்லையா? எப்ப பார்த்தாலும் நாமெல்லாம் அங்க ஏதாவது பொறுக்கிண்டோம் பறிச்சிண்டோம். இப்ப மட்டும் அந்த வீடு இருந்ததுன்னா சுஜா, நீ மதுரையிலேயே ராணி ஆட்டம் வலம் வந்துட்டு இருக்கலாண்டி. ஜென்மத்துக்கும் வேற சொத்தே ஒண்ணும் வேண்டாம் உனக்கு, அந்த வீடு ஒண்ணு போதுமே. பழைய ஞாபகங்களை சொன்னால் நான் சந்தோஷப்படுவேன் என்றுதான் சீதா சொல்லுகிறாள். மூளைக்கு புரிகிறது. ஆனால் அடங்காத என்னுடைய உள்ளத்துக்கு யார் எடுத்துச் சொல்வது? ஏய், ஏண்டி அழற, என்ன இப்ப சொல்லிட்டேன்னு இப்படி பதை பதைத்தாள் சீதா. ஆறுதல் சொல்ல வந்த எனக்கே ஆறுதல். என் கண் முன்னே அத்தனை பழைய நினைவுகளும் பேயாய் ஆடின. இப்போது நடப்பது போல் கண் முன்னே நடந்த கழுத்தை நெரித்த கொலை போல் இன்றும் பசுமரத்தாணியாய் நன்றாக நடந்து கொண்டிருந்த குடும்பத்துக்கு தூணாய் இருந்த அப்பா தவறிப்போய் ஒரு வருடம்தான் முடிந்திருந்த சமயம். நாங்களெல்லாம் அந்த பூகம்பத்திலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்து கொண்டிருந்த நேரம். அப்போதுதான் ஒரு நாள் அந்த கூடத்தில் அம்மாவுடன் ஊஞ்சல் அருகில் கீழே உட்கார்ந்திருந்த போதுதான் சுந்தரம் மாமா அந்த ஜாதகத்தையும் போட்டோவையும் கொண்டு வந்தார். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கொடிகட்டி பறக்காத அந்த காலத்தில் எம்பிஏ படித்த பையன், சென்னையில் மல்டிநேஷனல் கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ், நல்ல குடும்பம், களையான முகம், சொத்தென்று சொல்லிக்கொள்ள பெரிதாக ஒன்றுமில்லை, வங்கியில் ஓரளவு கையிருப்பு, ஜாதக பொருத்தம் கன ஜோர் என்று காசி கணபாடிகள் சொன்னாராம். இப்படி எல்லாம் ஒன்னா சேர்ந்து வர்றது பெரிய அதிர்ஷ்டம் டி. சுஜாவையும் ஒரு வார்த்தை கேட்டுடு. அவளை என்ன கேட்கறது, இப்படி வெண்ணையா திரண்டு வந்தா வேணாங்கிறதா? அவ சிரிச்சுண்டும் கோணிண்டும் நிக்கிறத பார்த்தா தெரியலையா? பேசாம பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணுங்கோ. அந்த கிணறையும் தாண்டிட்டா அடுத்தது கெட்டி மேளம்தான்.
பெண் பார்க்கும் படலமும் நாளும் தேதியும் குறித்ததெல்லாம் இப்போதும் கனவு போல. இப்படியும் சரசரவென்று எல்லாம் நடந்தேறுமா? செத்துப்போன அப்பாதான் அருவமாயிருந்து எல்லா காய்களையும் நகர்த்திக் கொண்டிருக்கிறாரோ என்று நான் மலைக்காத நாளே இல்லை. தொட்டுக்க வந்தது போல் கடைசியில்தான் வந்தது லௌகீகம். பெரிசாக ஒன்றும் கேட்கவில்லை. நன்றாக கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றார்கள். எல்லாம் எங்கள் முதல் பையனுக்கு செய்து கொடுத்தது போல் செய்தால் போதும் என்றார்கள். ஆனால் நகை, புடவை, சத்திரம், சாப்பாடு என்று கணக்கு போட்டதில் இரண்டு லகரத்தை தாண்டி ஓடிவிட்டது. யாரை போய் கேட்பது? அப்பா நன்றாகத்தான் எங்களை வைத்திருந்தார். எத்தனையோ பேருக்கு உபகாரமாய் இருந்திருக்கிறார்தான். பெரிய சுப்பு டாக்டர் என்றால் மதுரையில் தெரியாதவர் யார்? ஆனால் அந்த பெரிய பெயரெல்லாம் அவசர பணத்தேவை என்ற நோய்க்கு ஏற்ற மருந்தாகவில்லை. எதுவும் சரியாக வரவில்லை. வேறு வழியே தெரியாத போதுதான் சுந்தரம் மாமா வீட்டு தரகரை கூட்டி வந்தார். தரகர் வந்ததும் வீட்டை சுற்றி பார்த்து கண்களை விரித்ததும், அந்த டிராவல் ஏஜென்சி சொந்தக்காரரை கூட்டி வந்ததும், கணக்கு வழக்கு பேசியதும், அம்மா கை நீட்டிய இடங்களிலெல்லாம் கையெழுத்து போட்டதும், பணக்கட்டும் காசோலையுமாய் கை மாறியதும், வீட்டை கலங்கிய கண்களுடன் காலி செய்து வேறு சிறிய வீடு ஒன்றில் குடிபுகுந்ததும் நினைவு படிமங்களாய் இன்றும் என்னை வாட்டி தள்ளுகிறது. ஏனோ தெரியவில்லை, அரியா பருவத்தில் வீட்டை விற்ற அம்மா மீது இருந்த ஆத்திரம் திருமணத்திற்கு பிறகு என் கணவரின் மேல் பாய்ந்தது. அவர் நல்லவர்தான், அவர் இதில் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இந்த திருமண செலவை தடுத்து நிறுத்தியிருந்தால் ஆசையாய் வளர்ந்த அந்த பெருமாள் கோயில் தெரு வீட்டை இப்படி அநியாயமாய் விற்க வேண்டி வந்திருக்காதே. இதை எண்ணி பொறுமாத நாளே இல்லை. இந்த பதினைந்து வருடங்களில் நாங்களும் நான்கு வீடுகள் மாற்றிவிட்டோம். ஒவ்வொரு வீட்டுக்குள் குடிபுகும் போதும் எனக்கு அந்த மதுரை வீடுதான் மனதில் வரும். கூடவே ஒருவித கோபமும் ஆற்றாமையும் பொறாமையுமாகவே இருந்து பார்த்த அவர் கூட ஒரு நாள் சொல்லியே விட்டார். பொறுமையாக இருந்தவர் சொல்லிவிட்டார், இதை பாரு சுஜா, உனக்கு அந்த வீடு பெரிய விஷயமா இருக்கலாம், அதை நான் மறுக்கல. ஆனா அதுக்காக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கு வரும்போதும் மதுரை வீடு மாதிரி வராது, அந்த மதுரை வீடு மாதிரி வராதுன்னு சொல்லிட்டே இருந்தா ஏதோ என்ன கையால் ஆகாதவன்னு சொல்ற மாதிரி படுது. ஏதோ நான் தான் உங்களோட வீட்டை இடிச்சவன் மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் தயவு செய்து இது மாதிரி பேசுறதை நிறுத்து. ஓ, இப்படியும் ஒரு விஷயம் இருக்குமோ என்று என் மனக்கிடங்கை பெரிய பூட்டு ஒன்று போட்டி பூட்டி வைத்தேன். அதுவும் பெருமாள் கோவில் பூட்டு போல் கனமாய் கனத்தது. இதோ இன்று சீதா அந்த பூட்டை ஒருமுறை நன்றாக இழுத்து பார்த்து விட்டாள். வலி உயிர் போகிறது. ஏதோ நினைத்து கொண்டது போல் அடுத்த நாள் அலுவலகத்துக்கு லீவு சொல்லிவிட்டு அவரிடமும் போனில் பேசிவிட்டு மதுரைக்கு டிக்கெட் வாங்கினேன். கடைசியாக ஒரு முறை அந்த கனவு வீட்டை பார்த்து வர வேண்டும் என்று அந்த வனப்புகளில் மீண்டும் மிதந்து ஒவ்வொரு அடியையும் வெறும் பாதங்களில் அளந்து அப்புறம் கணவர் கேட்டுக்கொண்டது போல் அந்த மதுரை வீட்டு நினைவுக்கு ஒரு குட் பை சொல்லிவிடலாம்.
அதே இடம்தானா இது? தெரு முற்றிலும் மாறிப்போயிருந்தது. அக்கம் பக்கத்திலெல்லாம் கடைகளாய் மாறிவிட்டிருந்தன. ஆனால் அந்த வீடு மட்டும் அதே கம்பீரத்துடன் வா வா என்று அம்மாவின் குரல் போல, அப்பாவின் அரவணைப்பு போல. எட்டி பார்த்தேன். வாங்கம்மா வாங்க, எப்படிம்மா இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு வரத்துக்கு இப்பதான் வழி தெரிஞ்சுதா? வாய் நிறைய மனம் நிறைய அழைப்பு. டிராவல் ஏஜென்சிக்காரருடைய மனைவிதான். பணம் இருந்தாலும் ஒரு பணிவு. மதுரைக்கே உரிய மலர்ச்சியுடன் டபரா டம்ளரில் காஃபி கொடுத்தாள். என்னுடைய வீட்டை எனக்கே ஆசையாய் சுற்றி காண்பித்தாள். முக்கால்வாசி அப்படியே இருந்தது. இங்கும் அங்கும் நைலான் துடைப்பம் போல நவீன மாற்றங்கள். வீடு இப்போதும் பளபள. பழைய காலத்து காசு மாலையும் ஒட்டியானமும் புதுப்பிக்கப்பட்டு ஐஸ்வர்யா ராய்க்கு போட்டது போல். அழகு மட்டும் எப்போதும் போல இம்மியும் குறையாமல். நினைவுகளிலிருந்து மீண்டு வீட்டின் இன்றைய சொந்தக்காரியை சற்றே பொறாமையுடன் பார்த்தேன். எல்லா வசதியும் இருக்கிறது, கொடுத்து வைத்தவள். எனக்கு வாய்க்காதது இவளுக்காவது வாய்த்ததே என்று பிறகு மனதை தேற்றிக் கொண்டேன். மீண்டும் ஒருமுறை அவளை பார்க்க தோன்றியது. ஏதோ பொறி தட்டியது. இத்தனை மலர்ச்சிக்கும் நடுவே ஏன் இந்த சோகம்? கண்கள் கண்ணீர் வற்றி திரையிட்டது போல். அவள் என் கண்களை தவிர்த்தாள். ஏமா, நீங்க சௌக்கியமா தானே இருக்கீங்க? சார் சௌக்கியம் தானே? என்னை அறியாமலே அவள் மேல் கரிசனம் கூடியது. கணத்தில் கலங்கினாள் அவள். அதை ஏமா கேக்குறீங்க? வீடு பெருசுதான், கோடி ரூபா பெருந்தான், எல்லா வசதியும் இருக்கு. ஆனா அந்த ஆள் தான் வேற ஒருத்தியோட ஓடிட்டாரு. எப்படி இருந்தாரும்மா, வசதி வந்த உடனே ஆளே மாறிட்டாரும்மா. சில சமயம் தோணுதுமா, அன்னைக்கு இருந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டிலேயே இருந்திருக்க கூடாதான்னு. இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம சின்ன சின்ன சந்தோஷத்தோட இருந்திருக்க கூடாதான்னு தோணுதும்மா. ஆற்றாமையில் நா தழுதழுக்க ஏதேதோ சொல்லிக்கொண்டே போனாள். அவள் பேச பேச என்னுடைய இரண்டு அறை மட்டுமே கொண்ட சென்னை பிளாட் பெரிதாகிக் கொண்டே போனது. தேவையில்லாமல் சுமந்து திரிந்த பாரம் ஒன்று தானே கழன்று விழுந்தது போலும் இருந்தது. இந்த கதை குமுதம் ஜங்ஷன் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி மூன்று இதழில் வெளிவந்தது. நன்றி நண்பர்களே.